மூன்று செப்பு நாணயங்கள். சியாங் ஒரு புகையிலை விற்பனையாளர். அவருக்கு கடை வாங்கும் அளவுக்கு வசதி இல்லை. அதனால் அவர் தனது பொருட்களை தெருக்களில் விற்று வந்தார். அவர் தனது புகையிலையை இரண்டு பிரம்பு கூடைகளில் வைத்து ஒரு கம்பியின் இருபுறமும் தொங்கவிடுவார். பின்னர் கம்பியை தன் தோள்களில் வைத்துக்கொண்டு தினமும் அதிகாலையில் வீட்டிலிருந்து புறப்படுவார். ஒருநாள் காலை சியாங் மிகவும் கூட்டமான தெருவழியாகச் சென்று கொண்டிருந்தபோது கந்தல் துணி அணிந்திருந்த ஒரு முதியவர் அவரது முதுகில் தட்டினார். சியாங் நின்று தன்னை தட்டியது யார் என்று பார்க்க திரும்பி அந்த முதியவரைக் கண்டதும், உங்களுக்கு என்ன வேண்டும் முதியவரே என்று கேட்டார். இளைஞனே, என் குழாயை நிரப்ப போதுமான புகையிலையை விற்பாயா என்று கேட்டார். இதை கூறிய அந்த முதியவர் குறுகிய வாய் கொண்ட ஒரு களிமண் குழாயை தனது பையிலிருந்து வெளியே எடுத்தார். சியாங் தனது சம்மதத்தை தலையசைத்து தெரிவித்தார். மேலும் தனது கூடைகளை கீழே வைக்க ஒரு இடத்தை தேடினார். ஆனால் தெருவில் மக்கள், வாகனங்கள் மற்றும் விலங்குகளால் மிகவும் கூட்டமாக இருந்ததால் அவரால் தனது கூடைகளை எங்கும் கீழே வைக்க முடியவில்லை. அதனால் அவர் முதியவரை தனக்கு தேவையான புகையிலையை எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். அந்த முதியவர் சியாங்கின் கூடைகளில் ஒன்றிலிருந்து ஒரு சிட்டிகை புகையிலையை எடுத்து தனது குழாயில் வைத்தார். பின்னர் அவர் இன்னொன்றை எடுத்தார், இன்னொன்றை எடுத்தார். ஆனாலும் அவரது குழாய் நிரப்பப்படவில்லை. முதியவர் தனது கூடைகளிலிருந்து சிட்டிகை சிட்டிகையாக புகையிலையை எடுத்தபோது இரண்டு கூடைகளும் முற்றிலும் காலியாகிவிட்டதைக் கண்டு சியாங் ஆச்சரியத்துடனும் வியப்புடனும் பார்த்தார். பின்னர் மூன்று செப்பு காசுகளை சாங்கின் கையில் அழுத்தி முதியவர் நிதானமாக குழாயை ஏற்றி திருப்தியுடன் சிரித்தவாறு கூட்டத்தில் மறைந்து போனார். இரண்டு கூடைகளையும் காலியாக்க அனுமதித்ததற்கும் அதற்கு பதிலாக வெறும் மூன்று செப்பு காசுகளை ஏற்றுக்கொண்டதற்கும் சியாங் தனது மீது மிகவும் கோபமடைந்தார். அவர் மூன்று செப்பு காசுகளையும் பின் கூடையில் வீசி எறிந்துவிட்டு மிகவும் மோசமான மனநிலையில் வீட்டிற்குச் சென்றார். நான் ஒரு மோசமான பேரத்தை மட்டுமல்ல, இப்போது என் காலி கூடை முன்பு இருந்ததை விட அதிகமாக எடையும் போடுகிறது என்று பின் கூடை அவரை அழுத்துகையில் தனக்குள்ளேயே முணுமுணுத்தார். விரைவில் அது மிகவும் கனமாக மாறியதால் அவரால் அதை தொடர்ந்து எடுத்துச் செல்ல முடியவில்லை. மேலும் சாலையில் கீழே வைக்க வேண்டியிருந்தது. உள்ளே பார்த்தபோது கூடை முழுவதும் செப்பு காசுகளால் நிரம்பியிருந்தது. மேலும் காசுகளின் குவியல் அவரது கண்களுக்கு முன்பே வளர்ந்து கொண்டே இருந்தது. நிரப்பப்பட்ட மற்றும் காலியான இரண்டு கூடைகளையும் தனது தலையில் வைத்துக்கொண்டு அவற்றின் எடையில் தடுமாறியவாறு வீட்டிற்குச் செல்ல அவர் தனது வலிமை அனைத்தையும் திரட்ட வேண்டியிருந்தது. அவர் வீட்டிற்கு வந்தபோது வாசல் படியில் தடுமாறி அறை முழுவதும் செப்பு காசுகளை சிதறடித்தார். அவர் எல்லா நாணயங்களையும் ஒவ்வொன்றாக எடுத்து தன்னிடமிருந்து சில பொக்கிஷங்களை வைத்திருந்த ஒரு மரப்பெட்டியில் போட்டார். சியாங் பின்னர் தனது கொல்லைப்புறத்திற்கு சென்று தனது குழாயை ஏற்றிவிட்டு எதிர்காலத்திற்கான திட்டங்களை வகுக்கத் தொடங்கினார். அந்த முதியவர் தனது இரண்டு புகையிலைக் கூடைகளையும் அவரிடம் கடுமையான வார்த்தை சொல்லாமல் காலியாக்க அனுமதித்ததற்காக அவர் இப்போது மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். வெளிப்படையாக முதியவர் அவருக்கு கொடுத்த நாணயங்கள் மாயாஜாலமானவை.
சிறிது நேரம் கழித்து அவர் தனது வீட்டிலிருந்து விசித்திரமான கிளிங்கிங் சத்தங்களை கேட்டார். அவர் உள்ளே விரைந்து வந்து பார்த்தபோது செப்புக்காசுகளின் குவியல் மிகவும் வளர்ந்து அவை பெட்டியின் மூடியை திறந்து தரையில் கொட்டப்படுவதைக் கண்டு அவர் எவ்வளவு ஆச்சரியப்பட்டார் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். சியாங் அன்றைய மீதமுள்ள நேரத்தை அந்த நாணயங்களை சேகரிப்பதிலும் தன்னிடமிருந்த ஒவ்வொரு தொட்டியையும் டின்னையும் நிரப்புவதிலும் செலவிட்டார். சியாங் இப்போது மகிழ்ச்சியான மனிதனாக இருந்தார். ஆனால் அவரது செப்புக் காசுகள் எவ்வளவு அதிகமாக பெருகினவோ அவ்வளவுக்கு அவர் பேராசை மற்றும் பண ஆசை பிடித்தவராக மாறினார். எனவே அவர் அடகு கடைக்காரராக மாறி எளிதான வழியில் மேலும் பணம் சம்பாதிக்க முடிவு செய்தார். காலப்போக்கில் சியாங்கின் புதிய வணிகம் செழித்தது. அவரது செப்பு காசுகளும் தொடர்ந்து அதிகரித்தன. சியாங் மாறிய மனிதராகிவிட்டார். அவர் மேலும் மேலும் இரக்கமற்றவராக மாறினார். பணத்தேவை அதிகமாக இருந்த ஏழை மக்களுக்கு அதிக வட்டிக்கு கடன் கொடுத்து அவர்களை சுரண்டினார். இதன் விளைவாக அவர் அந்த பகுதியிலேயே மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவரானார். ஒருநாள் காலை அன்றைய அவரது முதல் வாடிக்கையாளராக வந்த ஒரு மிகவும் வயதான முதியவர் விற்பனைக்காக சில வெள்ளி ஆபரணங்களைக் கொண்ட ஒரு பையை தன்னுடன் கொண்டு வந்தார். சியாங் ஆபரணங்களை ஆராய்ந்தார். மேலும் அடகு கடைக்காரர்களுக்கு இருக்கும் முகமன் கூறும் பாணியில், இந்த ஆபரணங்களில் வெள்ளியை விட செப்பு அதிகமாக உள்ளது. இவற்றுக்கு நீங்கள் எவ்வளவு எதிர்பார்க்கிறீர்கள் என்று கேட்டார். 3 செப்பு காசுகள் என்று வாடிக்கையாளர் பதிலளித்தார். சியாங்கால் தன் காதுகளை நம்ப முடியவில்லை. அந்த ஆபரணங்கள் தூய வெள்ளியால் செய்யப்பட்டவை மற்றும் கணிசமான மதிப்புடையவை. தனது பெட்டகத்தை நோக்கி விரைந்த சியாங் வெள்ளி ஆபரணங்களை ஒரு பாதுகாப்பு பெட்டியில் விரைவாக பூட்டினார். பின்னர் தனது பெட்டிக்குச் சென்று 3 செப்புக்காசுகளை எடுத்தார். தான் திரும்பி வரும்போது முதியவர் தனது முடிவை மாற்றுவாரோ என்று எல்லா நேரமும் கவலைப்பட்டார். ஆனால் சியாங்கின் அச்சங்கள் நிராதாரமானவை. ஏனெனில் முதியவர் 3 செப்புக்காசுகளுக்காக இன்னும் பொறுமையாக காத்திருந்தார். சியாங் 3 செப்புக்காசுகளை முதியவரிடம் கொடுத்தார். அவர் சிரித்து அவற்றை தனது பையில் போட்டுக்கொண்டு நடந்தார். அடுத்த நாள் காலை சியாங் தனது பெட்டகத்திற்குள் சென்றபோது அவரது செப்புக்காசுகளின் குவியலும் வெள்ளி ஆபரணங்களும் மாயமாக மறைந்திருப்பதைக் கண்டு மிகவும் ஆச்சரியப்பட்டார். மேலும் அதிர்ச்சியடைந்தார். தான் எவ்வளவு முட்டாள்தனமாக நடந்து கொண்டோம் என்பதை சியாங் உணர்ந்தார். அவர் பணத்தின் மீது மிகவும் பேராசை கொண்டவராக மாறிவிட்டதால் நேற்று தன்னை பார்க்க வந்த முதியவரை அவரால் அடையாளம் காண முடியவில்லை. அவரே தனது முதல் 3 செப்புக்காசுகளை அவருக்கு கொடுத்த அதே முதியவர். சியாங் தனது பாடத்தை சற்று தாமதமாக கற்றுக்கொண்டார். மைனஸ் கடவுள் ஏராளமானவற்றை வழங்கும்போது பணத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. மேலும் அதிக பணம் சம்பாதிக்க இழிவான வழிகளை கையாளக்கூடாது. ஆசீர்வாதங்கள் ஏராளமாக கொடுக்கப்படும்போது பேராசை அவற்றை இழப்பாக மாற்றும். மனநிறைவுடன் இருங்கள், கருணையுடன் இருங்கள் மற்றும் நன்றியை ஒருபோதும் மறக்காதீர்கள்.